Thiruvempavai Paasuram fifteen. ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாயோவாள் சித்தங் களிகூர நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண்பனிப்ப பாரொருகால் வந்தனையாள் விண்ணோரைத் தான் பணியாள் பேரரையற் றிங்ஙனே பித்தொருவர் ஆமாறும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவப் பூண்முலையீர் வாயார நாம்பாடி ஏருருவப் பூம்புனல்பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். Meaning of Paasuram fifteen. அழகிய மார்புக் கச்சையும் ஒளிரும் ஆபரணங்களும் அணிந்த பெண்களே! நம் தோழி ஒவ்வொரு தருணத்திலும் எம்பெருமானே என்று சிவபெருமானை அழைப்பாள். அவரது மகிமையை நிறுத்தாமல் பேசுவாள். அந்த பக்தி உருக்கத்தில் மனம் மகிழ்ந்து பேசும்போது அவளது கண்களில் கண்ணீர் தாரை தாரையாக பெருகும். அந்த ஆனந்த பரவசத்தில் அவளால் பூமிக்கு மீண்டும் திரும்ப இயலாத நிலை ஏற்படும். விண்ணுலகிலிருந்து எந்த தேவன் வந்தாலும் அவள் வணங்க மாட்டாள். சிவபெருமான் மட்டுமே தெய்வம் என பித்து பிடித்து நிற்பாள். அவளைப் போல நம்மையும் ஆட்கொள்ள தயாராக இருக்கும் அந்த வித்தகனான இறைவனின் திருவடிகளை வணங்கிப் பாடுவோம். மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட கலப்பை வடிவ குளத்தில் பாய்ந்து ஆனந்தமாக நீராடுவோம்.